Hello everyone, welcome Level2clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் பதிவுத்துறை சம்மந்தமான ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது சொத்து பத்திரத்தோட நகல் வந்து நம்ம ஆன்லைன் மூலமாக எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ கடந்த பிப்ரவரி 18ஆம் தேதி தமிழக அரசு தரப்புலேருந்து ஒரு முக்கியமான சுற்றறிக்கை ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. ஸோ 1865லேருந்து இப்போ தற்போது வரை, அதாவது பார்த்திங்க அப்படின்னா ஒரு 150 வருஷத்துக்கு உண்டான உங்களோட சொத்து பத்திர நகலை ஆன்லைன் மூலமாக நம்ம எடுத்துக்கலாம். அதாவது பத்திரப்பதிவு செஞ்சுருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம ஆன்லைன் மூலமாக எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியாக இருந்தது. ஸோ இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சொத்து பத்திரத்தை எப்படி நம்ம ஆன்லைன் மூலமாக எடுக்கிறது, அந்த நகலை நம்ம எப்படி ஆன்லைன் மூலமாக எடுக்கிறது அப்படிங்கிறத முழு விவரத்தை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா செய்தி வெளியீடு எண் 311, நாள் பார்த்தீங்கன்னா 18/2/2024. ஸோ அதில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சார்பதிவாளர் அலுவலகங்களில் 1865ஆம் ஆண்டு முதல் பதிவு செய்யப்பட்ட 10 கோடி ஆவணங்களின் சான்று அளிக்கப்பட்ட நகலை பொதுமக்கள் இணைய வழியில் எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மேலும் பார்த்தீங்க அப்படின்னா இதில் சில ஆவணங்கள்லாம் எடுக்க முடியாதுன்னு சொல்லியிருந்தாங்க. அது எந்தெந்த ஆவணங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ இந்த ஆன்லைன் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா உயில் ட்ரஸ்ட்டு ஆவணங்களின் நகல்கள் சரியான நபருக்கு அவரின் அடையாள விவரங்கள் சரிபார்க்கப்பட்டு சார்பதிவாளர் அலுவலகங்களில் மைய கணினியிலிருந்து சம்பந்தப்பட்ட நபருக்கு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது உயில் ட்ரஸ்ட்டு போன்ற ஆவணங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைனில் எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சார்பதிவாளர் அலுவலகம் போயிட்டு அங்கே வந்து அவரோட ஃபிங்கர் பிரிண்ட்டு எல்லாமே ஐரிஸ் எல்லாம் வச்சதுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்க அப்படின்னா அவர் சரியான நபரா அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அதுக்கப்புறம் தான் சார்பதிவாளர் அலுவலகங்களில் மைய கணினியிலிருந்து எடுத்து தருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மேலும் பார்த்திங்கன்னா 1865லேருந்து தற்போது வரைக்கும் இந்த உயில் ட்ரஸ்ட் தவிர மீதி இருக்கக்கூடிய சொத்து ஆவணங்கள் எல்லாமே, அதாவது வில்லங்கச்சான்று முதற்கொண்டு எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆன்லைன் மூலமாக எடுத்துக்கலாம். ஸோ அதுக்காக ஒரு வெப்சைட் கொடுத்துருக்காங்க, https://tnreginet.gov.in அப்படிங்கிற இணையதள வழியாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அதை எடுத்துக்கலாம் நகலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நான் அந்த இணையதளத்துக்கு போயிடுறேன். ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா அதோட இணையதளம். ஸோ இந்த இணையதளம் பார்த்தீங்க அப்படின்னா பதிவுத்துறை, அதாவது ரிஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட் அப்படின்னு இருக்கும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பயனாளர் உள்நுழை கடவுச்சொல் அப்படின்னு இருக்கும். ஸோ நம்ம கம்பல்சரி இதில் அக்கௌண்ட் வேணும். இந்த tnreginet.gov.in அப்படிங்கிற இந்த இணையதளத்தில் நமக்கு அக்கௌண்ட்டு இருக்கணும். ஸோ அக்கௌண்ட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட பர்சனல் டீட்டெயிலெலாம் கொடுத்து நீங்கள் இதில் வந்து சேவ் பண்ணி வச்சுருக்கணும். சரிங்களா? இதுக்கு யூசர் ஐடி பாஸ்வேர்டு நீங்களே க்ரியேட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். எனக்கு வந்து இங்கே பயனாளர் பெயர், கடவுச்சொல் இது எல்லாமே தெரியும். பட் சப்போஸ் நீங்கள் இந்த வெப்சைட்டுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இதுக்கு கீழேயே பயனர் பதிவு அப்படின்னு இருக்கும். அதை ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்துமே பார்த்தீங்கன்னா சில டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் என்டர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இங்கே பாருங்கள், பயனர் வகைப்பாடு குடிமக்கள் அப்படின்னு இருக்குது. ஸோ நம்ம வந்து குடிமக்கள், ஆவண எழுத்தாளர், வழக்கறிஞர் இதெல்லாம் இருக்கும். நம்ம குடிமக்கள் அப்படின்னு கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பயனர் பெயர், ஸோ அதுக்கப்புறம் கடவுச்சொல்.
கடவுச்சொல்லை மறுபடியும் கன்ஃபார்ம் பண்ணுங்க அப்படிங்குது. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாமே நம்மளே கொடுக்குறது. பயனர் பெயர் அப்படின்னா ஸோ என்னோடய நேம் பிரகாஷ் அப்படின்னா பிரகாஷ் 2000, பிரகாஷ் 2022. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து நம்மளே வந்து செலக்ட் பண்ணுறது, அதாவது நம்மளே கொடுக்குறது பயனர் பெயர், அதாவது அதுதான் யூசர் ஐடி, சரிங்களா? அதுக்கப்புறம் பாஸ்வேர்டு வந்து அங்கேயே கொடுத்துருப்பாங்க. கம்பல்சரி நீங்கள் கேபிட்டல் லெட்டரு, ஸ்மால் லெட்டர், அதுக்கப்புறம் சிம்பிள்ஸு, நம்பர்ஸு எல்லாமே யூஸ் பண்ணி தான் இந்த பாஸ்வேர்டை நீங்கள் க்ரியேட் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பாதுகாப்பு வினா. ஸோ பாதுகாப்பு வினான்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ அது வந்து செக்யூரிட்டி அலர்ட்காக கொடுத்துருக்கிறது. ஸோ பாதுகாப்பு வினாவில் நீங்கள் ஏதாவது செலக்ட் பண்ணிவிட்டு so what is your nick name அப்படின்னு கேட்குது. ஸோ அந்த மாதிரி பதில் நீங்கள் ஏதாவது கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் தனிப்பட்ட விவரங்கள். ஸோ இதில் வந்து செல்வன், செல்வி, திருமதி, திருநர்ஸ் இதெல்லாமே இருக்கும். அதுக்கும் கீழே உங்களோட பெயர், அதுக்கப்புறம் இங்கே இடைப்பெயர், கடைசி பெயர் அப்படின்னு இருக்கும். ஃபஸ்ட் நேம், லாஸ்ட் நேம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட பெயர் மட்டும் கொடுத்தீங்க அப்படின்னா போதும். அடுத்து பாலினம், அடுத்து உங்களோட வகைப்பாடு, ஆதார் அட்டை நீங்கள் நம்பர் கொடுக்குற மாதிரி இருக்கும். அல்லது உங்களுக்கு வேறு ஏதாவது கடவுச்சீட்டு, பாஸ்போர்ட்டு, மாற்றுச்சான்று, டிசி, இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஐடென்டிஃபிகேஷனுக்காக கொடுத்துக்கலாம், சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட மின்னஞ்சல் முகவரி, அதை மறுபடியும் மின்னஞ்சல் முகவரியும் என்டர் பண்ணணும். ஸோ அதுக்கப்புறம் உங்களோட பிறந்த தேதி, கைபேசி எண், அதுக்கப்புறம் அந்த அடையாள எண், அதாவது ஆளறிய அடையாள வகைப்பாடு அப்படின்னு இருக்குது. நம்ம ஆதார் கார்டு கொடுத்தோம்னா இங்கே ஆதார் கார்டு நம்பர் கொடுக்கணும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் மாநிலம் தமிழ்நாடு, உங்களோட அட்ரஸ் கொடுக்கணும், உங்களோட டிஸ்ட்ரிக்கு, உங்களோட ஸ்ட்ரீட்டு, உங்களோட அஞ்சல் குறியீடு, கிராமம், இதெல்லாம் கொடுத்து கீழே இருக்கக்கூடிய கேப்சா கொடுத்து ஸோ உங்களோட மொபைலுக்கு ஒரு ஓடிபி ஒன்று ரிசீவ் ஆகும். அந்த மொபைலுக்கு ஓடிபி ரிசீவ் ஆனது இங்கே என்டர் பண்ணிவிட்டு கடைசியில் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பதிவினை முடிக்க அப்படின்னு இருக்கும். நீங்கள் ஓகே கொடுத்துருங்க. ஆல்ரெடி நான் இதில் ரிஜிஸ்டர் பண்ணிட்டேன். ஸோ நான் வந்து அந்த பேஜுக்கு வந்துடுறேன். இந்த பேஜுக்கு வந்ததுமே என்னோடய பயனர் அண்டு கடவுச்சொல். ஸோ உங்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பயனர் பதிவில் நீங்கள் முடிச்சதுமே உங்கள் மெயிலுக்கு வந்து பயனர் பதிவு பட் கடவுச்சொல் இது எல்லாமே ரிசீவ் ஆகும். நீங்கள் அதை இங்கே என்டர் பண்ணி உள்ளே வந்துடுங்க. ஸோ நான் பயனர் பதிவு, கடவுச்சொல், கேப்சா இதெல்லாம் கொடுத்து உள்நுழை அப்படின்னு இருக்குது. அதை நான் ஓகே கொடுத்துட்றேன். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து என்னோடய கடவுச்சொல், பயனர் பெயர் எல்லாமே கொடுத்து உள்ளே வந்துட்டேன். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே கலைஞர் ஃபோட்டோவுக்கு பக்கத்தில் உங்களோட நேம் இருக்கும், கன்ஃபார்ம் பண்ணிக்கங்க, சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இன்றைக்கி சொத்து பத்திர நகல் தான் எடுக்க போகிறோம். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா மின்னணு சேவைகள் அப்படின்னு இருக்கும். ஸோ ஃபோர்த்து மெனு ஆப்ஷனில் ஃபோர்த்தாக இருக்கும் மின்னணு சேவைகள். அதில் பார்த்தீங்க அப்படின்னா சான்றளிக்கப்பட்ட நகல் அப்படின்னு இருக்கும். அதுலேயும் வந்து தேடொன்னா இருக்கும். அதில் கீழே பார்த்தீங்க அப்படின்னா தேடல் மற்றும் சான்றளிக்கப்பட்ட நகலை விண்ணப்பிக்க அப்படின்னு இருக்கும். அதை ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்துமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3 ஸ்டெப் தான் இருக்கும். ஃபஸ்ட்டு ஆவணம் தேடுதல், நம்ம ஆவணம் வந்து இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு, அடுத்து நம்ம தனிப்பட்ட விவரங்கள் கொடுக்கணும். அதுக்கப்புறம் கட்டண விவரங்கள் எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு ஆன்லைன்லேயே அமௌண்ட் பே பண்ணணும். ஸோ கம்பல்சரி இது அமௌண்ட் பே பண்ணி தான் எடுக்கணும், யாருமே ஃப்ரீயாக எடுக்க முடியாது.
பர் பேஜுக்கு இவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். நம்மளோட சொத்து பத்திர நகல் அதிக பேஜ் இருந்ததுன்னா அதிகமாக போகும். சரிங்களா? ஸோ அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு ஒன்று சொல்கிறேன், ஆவண விவரம் தேடுதல் அப்படின்னு. இதில் 4 ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. 3 ஆப்ஷன், சொத்து சம்மந்தப்பட்ட ஆவணம், சங்கப்பதிவு, கூட்டு நிறுவன பதிவு அப்படின்னு. நம்ம சொத்து சம்மந்தப்பட்ட ஆவணம் தான் எடுக்கிறோம். ஆவண எண். ஸோ அதாவது பார்த்திங்க அப்படின்னா எங்கிட்ட வந்து எந்த ஒரு டாக்குமெண்ட்டும் இல்லை, 1980, 1800 இந்த மாதிரி எந்த டாக்குமெண்ட்டும் இல்லை. ஸோ எங்கிட்ட வந்து 2011 டாக்குமெண்ட் இருக்குது. அதை எப்படி எடுக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ நான் ரியல் டைமாக பார்த்துட்டேன். 1870 ஒரு டாக்குமெண்ட் எடுத்தாங்க, அதையும் நான் பார்த்துருக்கேன். ஸோ இதில் வந்து 1865லேருந்து தற்போது வரைக்கும் என்னென்ன டாக்குமெண்டெல்லாம் நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கீங்களோ, பத்திரப்பதிவுத்துறையால் பண்ணியிருக்கீங்களோ, கம்பல்சரி அந்த டாக்குமெண்ட்லாம் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ நான் ஆவணி எண் கொடுத்துட்றேன். ஆவணி எண் கொடுத்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சார்பதிவாளர் அலுவலகம் அப்படின்னு இருக்கும். சார்பதிவாளர் அலுவலகம் நான் கொடுத்துட்றேன். ஸோ அதுக்கப்புறம் ஆண்டு, எந்த ஆண்டில் வந்து நம்ம ரிஜிஸ்டர் பண்ணோம் அப்படின்னு சொல்லி இருக்கும். ஸோ அதுவும் பார்த்திங்க அப்படின்னா ஆவண எண் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா உங்களோட பத்திரம் வச்சுருப்பீங்க, பத்திரத்தில் பேக் சைட்லேயே எழுதியிருப்பாங்க. ஸோ 100 / 2010, 1980 இந்த மாதிரி சொல்லி அது முன்னாடி எழுதியிருப்பாங்க, ஒரு வேளை பின்னாடி எழுதியிருப்பாங்க. நீங்கள் அதை பார்த்துங்க. சரிங்களா? ஸோ இதுக்கு அடுத்த வீடியோ பார்த்திங்க அப்படின்னா உங்களோட பத்திர நம்பர், அதாவது ஆவண எண் எப்படி எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோ போடலாம். ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா நம்ம ரெண்டே ரெண்டு டீட்டெயில் இருந்தால் போதும். ஆவண எண், அதுக்கப்புறம் ரிஜிஸ்டர் பண்ண டேட்டு கொடுத்தாச்சு. புத்தக எண், அதாவது புத்தகம் 1ல் மட்டும்தான் நம்ம எடுக்க முடியும். சரிங்களா? புத்தகம் 4 இதெல்லாம் நம்ம எடுக்க முடியாது ஆன்லைனில். ஸோ இப்போ பார்த்திங்க அப்படின்னா நான் இதை கொடுத்துட்டேன். கீழே இருக்கக்கூடிய கேப்சாவையும் கொடுத்து நான் இங்கே வந்து தேடுக அப்படின்னு இருக்கும். நான் தேடுக கொடுத்துட்றேன். தேடுக கொடுத்ததுமே பார்த்திங்க அப்படின்னா கீழே நம்ம அப்படியே ட்ராப் டவுன் வரலாம். ட்ராப் டவுன் வந்ததுமே பார்த்திங்க அப்படின்னா ஆவண எண் இருக்குது. ஸோ அது பார்த்திங்க அப்படின்னா இங்கே விற்பனை ஆவணம் அப்படின்னு சொல்லிட்டு கிரை ஆவணம், தன்மை அது எல்லாமே இருக்கும். அதுக்கப்புறம் இணைய வழி விண்ணப்பிக்க அப்படின்னு இருக்கும். நான் அதை ஓகே கொடுத்துட்றேன். ஓகே கொடுத்துமே பார்த்திங்கன்னா அடுத்து தனிப்பட்ட விவரங்கள். ஸோ தனிப்பட்ட விவரங்களை நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். தனிப்பட்ட விவரங்கள், அவங்களோட பெயர், அவங்களோட மொபைல் நம்பர். ஸோ நான் அதையும் கொடுத்துக்கிறேன். அது வந்து தமிழில் தான் கொடுக்கணும் பெயர். ஸோ கம்பல்சரி பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் இங்கிலீஷில் டைப் பண்ணீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இதில் வராது. ஸோ அதனால் நீங்கள் வந்து உங்களோட டைப்பிங் கீபோர்டை மாற்றிக்கிங்க. அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் கூகுளில் அடித்து நீங்கள் அதுக்கப்புறம் வரலாம். சரிங்களா? ஸோ நம்ம பெயர் கொடுத்துட்டு அடுத்து என்னோடய மொபைல் நம்பர் கொடுத்துட்றேன். கொடுத்துட்டு இங்கே சேமிக்க மற்றும் அடுத்த பக்கம் அப்படின்னு இருக்கும், அதையும் நான் ஓகே கொடுத்துட்றேன். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா விண்ணப்பத்தை சமர்ப்பித்த பின் உங்களால் விவரங்களை திருத்தம் செய்ய இயலாது, சரி பொத்தனை சொடுக்கி சமர்ப்பிக்கவும் அப்படின்னு இருக்கும். ஸோ இதுக்கப்புறம் நம்ம சேஞ்ச் பண்ண முடியாது. நம்ம சரினா சரி கொடுத்துடணும். கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தது நம்ம கட்டண விவரங்கள் வந்திருக்கும். ஸோ கட்டண விவரங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அதுலேயே ஸ்ப்ளிட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. மனு கட்டணத்துக்கு எவ்வளோ, தேடுதல் கட்டணத்துக்கு எவ்வளோ, நகல் கட்டணத்துக்கு எவ்வளோ, கணினி கட்டணத்துக்கு எவ்வளோ, முத்திரை தீர்வு, அதாவது முத்திரை சட்டப்பிரிவு 41 படி அதுக்கு எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு. முத்திரை தீர்வுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 20 ரூபா தான் எப்பவுமே. மனு கட்டணத்துக்கு 1 ரூபா தான். ஸோ நகல் கட்டணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா பேஜ் வைஸ் தான். 10 பேஜ் இருந்தது அப்படின்னா ஒரு பேஜுக்கு 10 ரூபா அந்த ரேஞ்சில் தான் எடுப்பாங்க. 11 பேஜ் இந்த இவங்களுக்கு வந்து 11 பேஜ் இருக்குது, அதனால் 110 ரூபா. கணினி கட்டணம் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு 200 ரூபா. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா 349 ரூபா பே பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ நான் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா செலுத்துக அப்படின்னு இருக்கும், நான் அதை ஓகே கொடுத்துட்றேன். அதுக்கு முன்னாடி விண்ணப்ப எண் எல்லாமே நமக்கு வந்திருக்கும். ஸோ செலுத்துக அப்படின்னு இருக்கும், நான் செலுத்துக கொடுத்துட்றேன். செலுத்துக கொடுத்ததுமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த பேஜ் ரீடைரக்ட் ஆகிட்டு இருக்கும். நீங்கள் அப்படின்னா நம்ம எல்லாமே தேர்வு செய்கிற மாதிரி தான் இருக்கும். செஞ்சதும் சமர்ப்பிக்க அப்படின்னு இருக்கும். ஸோ கீழே சமர்ப்பிக்க கொடுத்துட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து இன்டர்நெட் பேங்கிங்கோ அல்லது டெபிட் கார்டோ எதை வச்சு வேணாலும் நம்ம பே பண்ணிக்கலாம். யூபிஐ மூலமாக கூட நம்ம பே பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ப்ராசஸ் தான் வரும். சரிங்களா? ஸோ நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் ஆன்லைன் மூலமாக, அதாவது யூபிஐ மூலமாக எப்படி பே பண்ணுறது, டெபிட் கார்டு வச்சு எப்படி பே பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சமர்ப்பிக்கன்னு இருக்கும். சமர்ப்பிக்க கொடுத்ததுமே பார்த்தீங்கன்னா கோரிக்கை வெற்றிகரமாக சமர்ப்பிக்கப்பட்டது, விண்ணப்ப எண் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பர் ஒன்று வரும், விண்ணப்ப எண். ஸோ இங்கே வந்து பிறகு செலுத்துக, தற்போது செலுத்துக அப்படின்னு வரும். நான் தற்போது அப்படின்னு கொடுக்குறேன். தற்போதுன்னு கொடுத்ததுமே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து கீழே பாருங்கள் இணைய வழி அப்படின்னு இருக்கும். அதுக்கப்புறம் பாரத ஸ்டேட் வங்கியின் நுழைவாயில், ஸோ கேட்வே, பாரத ஸ்டேட் வங்கி கேட்வே, அது மூலமாக நம்ம பே பண்ணலாம். அதுக்கப்புறம் இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியாக இருக்கும், Indian bank, IDBI bank, bank of Baroda, இந்த மாதிரி எல்லா பேங்க்கும் கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் யூபிஐ மூலமாக பே பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இந்த பாரத ஸ்டேட் வங்கி அதிலேயே பார்த்தீங்க அப்படின்னா வங்கி சேவை, பற்று அட்டை, அதாவது debit card, credit card, UPI எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாரத ஸ்டேட் வங்கி. நான் அதை ஓகே கொடுத்துட்றேன். ஓகே கொடுத்துமே உங்களுக்கு இந்த பேஜ் ஓப்பன் ஆகிருக்கும். சரிங்களா? இந்த பேஜ் ஓப்பன் ஆனதுமே இதை க்ளோஸ் கொடுத்துட்டு சமர்ப்பிக்க அப்படின்னு இருக்கும். நீங்கள் சமர்ப்பிக்க கொடுத்துருங்க. சமர்ப்பிக்க கொடுத்தது இணையவழி மூலம் தாங்கள் உறுதித்தொகையினை செலுத்த விரும்புகிறீர்களா அப்படின்னா எஸ்ன்னு கொடுத்துருங்க. ஆம். ஆம் கொடுத்ததுமே பார்த்தீங்கன்னா நான் விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகளை ஒப்புக்கொள்கிறேன் அப்படின்னு கொடுத்து சமர்ப்பிக்க கொடுக்கணும். சமர்ப்பிக்க கொடுத்ததுமே பார்த்தீங்கன்னா இந்த பேஜ் ரீடைரக்ட் ஆகிட்டு இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து net banking, SBI net banking மூலமாக பே பண்ணிங்கன்னா 0 ருபீஸ் தான். அதாவது எந்த ஒரு ஹிடன் சார்ஜஸும் கிடையாது. ஓகேங்களா? அதே கிரெடிட் கார்டு மூலமாக பே பண்ணிங்கன்னா எக்ஸ்ட்ரா 14 ரூபா வந்து எடுப்பாங்க. அதர் பேங்க் நெட் பேங்கிங்கே 0 தான். டெபிட் கார்டுக்கு எல்லாத்துக்குமே 0 தான். நான் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நெட் பேங்கிங் யூஸ் பண்ணி நான் கொடுத்துட்றேன். ஓகேங்களா? கொடுத்ததுக்கப்புறம் ஒரு ரெசிப்ட் நம்பர் வரும், அதை உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ரெசிப்ட் வந்துடும். நம்ம பே பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி ரெசிப்ட் வந்துடும். ஸோ இப்போ இதிலே பார்த்தீங்கன்னா ரசீது எண், துறை குறிப்பு எல்லாமே இருக்கும். பரிவர்த்தனை எண், விண்ணப்ப தேதி, விண்ணப்பித்த சேவை, என்ன சேவை எல்லாமே இருக்கும். அதுக்கு ட்ராப் டவுன் வாங்க. ட்ராப் டவுன் வந்ததுமே பார்த்தீங்கன்னா கட்டண தொகை நம்ம 340 ரூபா ஆல்ரெடி சொன்னது தான், நம்ம இதை பே பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி வரும். சரிங்களா? ஸோ இதில் மேலே அப்படியே வாங்க. இதில் வந்ததுமே துறை குறிப்பு எண் அப்படின்னு இருக்கும். நீங்கள் இதை காப்பி பண்ணிங்க. ஸோ காப்பி பண்ணல அப்படின்னாலுமே ஒன்றும் இஷ்யூ இல்லை. நீங்கள் வீட்டில் இருந்து அப்ளை பண்ண போகிறீங்க. அதுக்கு இந்த பேஜ் வந்துருங்க. இதில் வந்தது மின்னணு சேவைகள் அப்படின்னு இருக்கும். சான்றளிக்கப்பட்ட நகல் அப்படின்னு இருக்கும். அதில் கோரிக்கை பட்டியல் அப்படின்னு இருக்குது. அதை ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்துமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே ட்ராப் டவுன் வாங்க. ட்ராப் டவுன் வந்ததுமே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், இதுலேயே விண்ணப்ப எண் என்ன, பதிவு எண், ஆவண வகைப்பாடு, சொத்து ஆவணம், விண்ணப்ப நாள் எப்போ கொடுத்தோம், தொகை செலுத்தும் நிலைப்பாடு, நிகழ்நிலை விவரம், ஆவண கையொப்பமிட்ட அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து டிஜிட்டலி சைனடு உங்களுக்கு பத்திரம் வந்து நகல் பத்திரம் வந்து இங்கே வந்திருக்கும். சரிங்களா? நாம் இங்கே ஓகே கொடுத்தோம் அப்படின்னா DOWNLOAD ஆயிரும். சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா பேங்க் ஸ்டேட்டஸ், அதாவது நம்ம ஆல்ரெடி பே பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சைடில் இருக்கும். ஸோ இதில் பார்த்திங்கன்னா நம்ம கையொப்பமிட்ட ஆவணம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இது ஓகே கொடுத்தோம் அப்படின்னா DOWNLOAD பண்ணிக்கலாம். ஸோ DOWNLOAD பண்ணது எப்படி இருக்குது அப்படின்னு உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி தான் காப்பி இருக்கும். Certified copy of document number அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படியே ட்ராப் டவுன் வரேன். ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு பத்திரம் வந்து ஆன்லைனில் கொடுப்பாங்க. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தான் பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடி பின்னாடி இது எல்லாமே வந்திருக்கும். சரிங்களா? முன்னாடி பேஜ், பின்னாடி பேஜ். ஸோ அதுக்கப்புறம் நான் கீழே அப்படியே ஷோ பண்ணுறேன் பாருங்கள். ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா இது முன்னாடி பேஜ், அடுத்து பின்னாடி பேஜ், இந்த மாதிரி இருக்கிற எல்லா பேஜுமே வந்திருக்கும். சரிங்களா? ஸோ நீங்கள் இதை மாதிரி ஆவணத்தை ஈஸியாக வந்து ஆன்லைன் மூலமாகவே நம்ம DOWNLOAD பண்ணிக்கலாம். சரிங்களா? அது வித்தின் 3 டேஸில் உங்களுக்கு வந்து ஆன்லைன் மூலமாகவே எடுத்துக்கலாம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி சொத்து பத்திரத்தோட நகலை நம்ம 1865லேருந்து டில் டேட் வரைக்கும், அதாவது தற்போது வரைக்கும் எப்படி ஆன்லைன் மூலமாக நம்ம DOWNLOAD பண்ணுறது, ஸோ அந்த ப்ராசஸ் ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே பார்த்துருப்போம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். சப்போஸ் இது சம்மந்தமாக நமக்கு எதுவும் ஆன்லைன் மூலமாக எங்களுக்கு எடுக்க தெரியல அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படிங்கிற பட்சத்தில், ஸோ இந்த வீடியோவுக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரை, நீங்கள் அதில் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ கம்பல்சரி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளும் சொத்து பத்திர நகலை உங்களுக்கு எடுத்து தரோம். சரிங்களா? ஸோ மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.